ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைய நாளிலும் சிந்திக்கும்படியாக உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதுதான். அதாவது பேதலிக்காதபடி, கவலை கொள்ளாதபடி, மனம் மடிவாகாதபடி, திகையாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இதான் ஆண்டவர் சொல்கிற காரியம். எனக்கு நிறைய நேரங்கள்ல மனம் பேதலித்து விடும், ஒரு பயம் கலக்கம் வந்துடும், ஒரு மனமடிவு வந்துடும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்கள் மனம் அடிந்து போகாதீர்கள், மனம் பேதலித்து போகாதீர்கள், துன்பங்களை தைரியமாய் எதிர்கொள்ளுங்கள், பொறுமையோடு மனதிடனோடு நீங்கள் சகித்து தேவனுக்கு முற்றிலும் கீழடங்கிருங்கள். பிரச்சனைகள் பாடுகள் வரும்போது அதை எதிர்கொள்ளுங்கள், பொறுமையோடு சகித்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருடைய கரத்திலே நீங்கள் அடங்கிருங்கள். ஏன் என்று சொன்னால், உலகத்தார் கலங்கி பயப்படலாம், ஆனால் நீங்கள் கலங்கக்கூடாது. நீங்கள் ஆண்டவருடைய தொழுவத்தில் உள்ள ஆடுகள், நீங்கள் அவர் வீட்டில் உள்ள பணியாளர்கள், நீங்கள் அவருடைய நேசத்துக்குரிய பிள்ளைகள், நீங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறவர்கள். எனவே நீங்கள் கலங்கக்கூடாது, நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களை தேவன் திடப்படுத்துகிறார். நீங்கள் அவருடைய கரத்திலே சுகமாய் இருக்கிறீர்கள். உங்களை தீங்கிலிருந்து காப்பாற்ற எப்பொழுதும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். என்னை இந்த சூழலிலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். சோதனைகளை சகிக்கத்தக்க தேவன் அதை எளிதாக்குகிறார் என்று சொல்லி நீங்கள் நம்புங்கள். நீங்கள் கலங்கும் போது தேவனை கனவீனப்படுத்துகிறீர்கள். இது மறந்துடக்கூடாது.
நீங்க தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய கரத்தில் இருக்கிறவர்கள். தேவன் உங்களுக்காக எப்பொழுதும் அவர் விழித்து உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலிலே நீங்கள் கலங்கி நிற்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனை கனவீனப்படுத்துகிறீர்கள். வீண் கவலைகளுக்கு இடம் கொடாதபடிக்கு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கலங்காதபடி இருக்கிறதற்கு என்ன வழி என்று கேட்கிறீர்களா? தேவனுடைய வாக்கை உறுதியாக நம்புங்கள். தேவன் எனக்கு சமீபமாய் இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். தேவனோடு நீங்கள் நடவுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகளை தேவனுடைய காதிலே ஜெபத்தின் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கவலைகளை நீங்கள் சுமந்து கொண்டிருக்காமல் அவருடைய பாதத்திலே நீங்கள் இறக்கி வையுங்கள். இந்த துன்பங்கள் முடிவுக்கு வரும் என்று அடிக்கடி சிந்தியுங்கள். எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடியவைகள் என்று அடிக்கடி நீங்கள் சிந்திக்க வேண்டுமா? அது மாத்திரமல்ல, துன்பங்களை சகிக்கிறவர்களுக்கு தேவனுடைய ஒத்தாசை கிடைக்கும் என்பதை நீங்கள் எதிர்பாருங்கள். மேலும் தேவனோடு நீங்கள் ஒன்றுபட்டு இருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவோடு இருந்தால் நாம் கலங்க வேண்டியதில்லை. நீங்கள் கிறிஸ்துவோடு இருந்தால் கலங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர் உங்களுக்கு கற்பித்திருக்கிறார். என்ன கற்பித்திருக்கிறார்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், உன் சூழ்நிலைகளை மாற்றுவேன், உன் பிரச்சனைகளை மாற்றுவேன், உனக்கு நல்வாழ்வை தருவேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே அருமையானவர்களே, கலங்க வேண்டிய சூழ்நிலை, பயப்பட வேண்டிய சூழ்நிலை வாழ்க்கையிலே வந்தால் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் கலங்கவே மாட்டேன், என் சூழ்நிலைகளை அவர் பார்த்து கொள்வார். ஏனென்றால் நான் அவர் மந்தையிலுள்ள ஆடு, அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு ஒரு குறைவில்லை என்று சொல்லி விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுவார். எதுவுமே முடிவில்லாதது கிடையாது. எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. உங்கள் பிரச்சனைகளுக்கும் முடிவு உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.